புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான எனது உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, தமிழக மக்களே, உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். புரட்சி தலைவர் இந்த கட்சியை உருவாக்கியதிலிருந்து இந்த கட்சி என்பது புரட்சி தலைவர் பாணியில் சொல்ல போனால் இது மக்களுக்கான இயக்கமாக தொடங்கப்பட்டது. மக்களுக்காகவே இந்த இயக்கத்தை நடத்தினார். ஏழை எளிய மக்களின் கட்சியாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய திட்டங்கள், அதாவது புரட்சி தலைவர் கொண்டு வந்த திட்டம் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். அது மட்டுமல்லாம மணியக்காரர் என்ற ஒரு பதவி வாரிசுதாரர்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த முறையை எடுத்து அரசாங்கத்தின் வழியாகவே அலுவலர்களை நியமித்து ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தான் இன்று வரை VAO என்ற பதவி கொடுக்கப்பட்டு வருகிறது. புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சி காலத்தில் நிறைய இன்ஜினியரிங் கல்லூரி, பட்டி தொட்டியெல்லாம் ஏழை பிள்ளைகள் உள்ள இடங்களில் படிப்பு வசதி, அதாவது மேல் படிப்பு படிக்க முடியாமல் போனது. அதற்காக தொழிற்கல்வி மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்த புரட்சித் தலைவர் அவர்கள் தமிழகத்தில் எல்லா கிராமங்களிலும் பதவியேற்று அவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்ட நாளிலிருந்து புரட்சி தலைவரின் வழியிலேயே அவரும் தனது ஆட்சியை நடத்தினார். அந்த மாதிரி அம்மா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு புரட்சி தலைவர் என்ன நினைத்தாரோ அதன்படியே செயலாற்றி புரட்சி தலைவி அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், திருக்கோயில்களில் அன்னதான திட்டம், மருந்தகம், ஏழை குடிசையில் இருப்பவர்கள் வீடு கட்ட முயற்சிக்கும் போது அவர்களுக்கு சிமெண்ட் விலையை குறைத்து அதுக்கு உண்டான ஒரு வரவேற்பை பெற்றவர் நம்ம அம்மா. அதே போல ஆடு மாடு தாலிக்கு தங்கம், அதாவது பள்ளி படிப்பை முடிக்கும் குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு 25,000 ரூபாய் தொகையும் 8 சவரன் தங்கமும் வழங்கினார். அதே போல மேற்படிப்பு படிக்கும் பெண்களுக்கு 50,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஏழை பெண்களுக்கு சமூகமாக அம்மா செய்தது எவ்வளவோ திட்டங்கள். அதில் குறிப்பாக ஏழை பெண்களினுடைய திருமணம், அதாவது 1000 திருமணங்களை ஒரே நேரத்தில் நடத்தி வைத்தார். அதே போல ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு சமூக வளைகாப்பு என்ற நிகழ்ச்சியையும் செய்து காட்டியவர் நம் அம்மா அவர்கள். அதே போல கர்ப்பிணி பெண்களுக்கு உடலின் சத்து கொடுக்க வேண்டும், அவங்க கருவுற்ற நாளில் இருந்து என்றதை கருத்தில் வைத்து அம்மா பெண்களுக்கான இணை சத்துணவு உருண்டை கொடுத்து அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அவர்கள் அதை செய்தார்கள். அது மட்டுமல்ல, பேறுகால உதவியாக 18,000 ரூபாயும் அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டது. குழந்தை பெற்ற உடன் அம்மா தாய் வீட்டு சீதனம் போல் அந்த குழந்தைகளுக்கு குழந்தை நல பெட்டகம் ஒன்றும் 16 பொருள்களை கொண்ட பெட்டகம் வழங்கப்பட்டது. அதே போல் பெண்கள் பஸ்ஸில் பயணிக்கும் பெண்களுக்கு பஸ் ஸ்டாண்டுகளில் பாலூட்டுவதற்கு என்று தனி அறை அமைத்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு காலை நேரங்களில் வேலை செய்வதற்கு அவர்களுக்கு சுலபமாக இருப்பதற்காக கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி இவற்றையும் வழங்கினார். அதே போல ஏழை குழந்தைகள் படிக்கப் போகும் குழந்தைகளுக்கு சீருடைகள், பாடப்புத்தகங்கள் இவற்றை வழங்கினார். அது மட்டுமல்ல, பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு மிதிவண்டி, மடிக்கணினி போன்றவையும் கொடுத்தார். தமிழகத்தில் பசுமை வீடு திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கியவர் அம்மா. அதில் சூரிய மின்சாரத்துடன் கூடிய வீடுகளை வருடத்திற்கு 65,000 வீடுகளை கட்டி ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு வழங்கியவர் நம் அம்மா அவர்கள். அதே போல நம் தமிழ்நாட்டிலிருந்து இராணுவத்தில் பணிபுரியும் வீரர்கள் வீர மரணம் அடைந்தால் அவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியாக வழங்கப்பட்டது. அதேபோல் வன விலங்குகள் தாக்கி உயிரிழந்தவர்களுக்கு 4 லட்சம் ரூபாயும் குடும்ப நல நிதியாக கொடுத்தார். அதே போல ஏழை எளிய மக்கள் இறந்த குடும்பங்களுக்கு அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கடைசி நேரத்தில் செலவுக்கு பணம் இருக்காது என்பதை நினைத்து ஈமச்சடங்கு நிதி உதவியும் கொடுத்தார். இவையெல்லாம் நம்மளுடைய அம்மா செஞ்சது. ஆனால் 2011ஆம் ஆண்டு கருணாநிதி என்ன கடனை வச்சுட்டு போனாருன்னா 1,14,000 கோடி கருணாநிதி கடனை வச்சுட்டு போனாரு. 2016 கடன் சுமை வந்து 2,28,000 கோடி. அம்மா ஆட்சியில் 5 வருடத்திற்கு 1,14,000 கோடி கடன் அதிகரித்தது. ஆனால் மக்களுக்கு செஞ்ச திட்டங்கள் வந்து ரொம்ப ஏராளம். அது எல்லாமே நான் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அம்மா வந்து எவ்வளவு ஏழை எளிய மக்களுக்கு செஞ்சிருக்காரு என்பது உங்க மனசுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கும் நம்ம வந்து அம்மாவை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அவர் செய்த திட்டங்கள் இன்னைக்கு கண்ணு முன்னவே அம்மாவை நம்ம கிட்ட கொண்டாந்து நிறுத்துது. இது எல்லாம் வந்து ஏழைகளுக்காகவே அவர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போயிருக்காரு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு திரும்ப திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். எதுவுமே செய்யலை. திமுக வந்து 21ல இங்க வந்து அவங்க வந்தப்ப 5,70,000 கோடி, அதாவது கடன். இப்ப 24-25ஆம் ஆண்டுல அவர்களோட கடன் வந்து 8,76,000 கோடி. திமுகவின் 4 ஆண்டு ஆட்சியில கடன் சுமை மட்டும் 3 லட்சத்தி சொச்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. ஆனால் இவர்கள் மக்களுக்கு என்ன செய்தார்கள்? எதுவும் உருப்படியாக செய்யவில்லை. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலையும் 4 லட்சம் ரூபாய் கடனை சுமத்தினது தான் திமுக செஞ்ச காரியம். இதை நான் உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னாக்க, நீங்களே பாருங்க, 4வது ஆண்டுல திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏதாவது அவங்க உங்களுக்கு செஞ்சிருக்காங்களா?
செஞ்சிருக்காங்களா? உங்களுக்கெல்லாம் செய்யலை இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன். 3 லட்சத்தி சொச்சம் கோடி வந்து இப்போ கடன் வாங்கியிருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுல 3 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. யாருக்காவது ஏதாவது கொடுத்தாங்களா? ஒன்றும் கொடுக்கல. அம்மாவுடைய திட்டங்களில் ஏழைப்புற மக்கள் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, குறிப்பாக பெண்களுக்காக மாடு வாங்கி கொடுத்தாங்க, ஆடு வாங்கி கொடுத்தாங்க. இது எல்லாம் அம்மா இருந்தப்ப நடந்தது. ஆனால் இப்போ திமுக ஏதாவது செய்தா? செய்யலை. இதெல்லாம் நான் ஏன் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இதை மறைச்சி திமுகவை பொறுத்த வரைக்கும் வேஷம் போட்டுக்கிட்டு தெரியுது. உண்மை என்னங்கிறது ஒவ்வொரு கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் தெரியணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா இதே வழியில் திமுக ஆட்சி பண்ணிக்கிட்டு போணுச்சுன்னா ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் 6 லட்சம்னு கடனை வச்சுக்கிட்டு போவோம். இதை தான் செய்யும ஒழிய நம்ம அம்மாவோட ஆட்சி மாதிரி எந்த காலத்துலையும் அவங்களுக்கு செய்ய முடியாது, செய்யவும் தெரியாது அவங்களுக்கு. இதுதான் அவங்களோட வேலை. அது மட்டும் இல்லை, இப்போ நேத்திக்கு புதுசாக ஒன்று சொல்லியிருக்காங்க, திரும்ப மின் கட்டணம். இப்போ மின் கட்டணத்தையும் திருப்பி வசதிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா ஆட்சி இருந்த வரைக்கும் 200 யூனிட்டு வீட்டில் உபயோகிக்கிறவங்களுக்கு 170 ரூபா வந்திருக்கும், நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஆனால் 22வது வருஷத்துலே என்ன பண்ணுறாங்க, 55 ரூபா கூட்டி கிட்டத்தட்ட 225 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா 24வது வருஷம், அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க 3.5 வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த சமயத்தில் அவங்க நேத்திக்கு ஒரு அறிவிப்பை விட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக வந்ததுலேருந்து ஒரு யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு 200 யூனிட்டு நீங்கள் உபயோகிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 65 ரூபா அவங்க கூட்டி இப்போ வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, 500 யூனிட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க. அந்த 500 யூனிட்டுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னாக்க அம்மா இருந்த சமயத்தில் 1130 ரூபா வந்திருக்கும். ஆனால் 22வது வருஷமும் இப்போ 24வது வருஷமும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 675 ரூபா அதிகப்படுத்தி வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 1805 ரூபா பில்லு வரும் உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்தே. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 யூனிட்டுங்கிறாங்க. 501 போனால் இன்னும் அதிகமாகும்.
இதே மாதிரி அவங்க செய்யறதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறத நான் கொஞ்சம் விவரமா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நிர்வாக திறமை அவங்களுக்கு சுத்தமா இல்லை, அதான் நடக்குது. எங்க பார்த்தாலும் டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதை பராமரிக்கிற வேலையை பார்க்கறதில்ல அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து கரண்டை வாங்கணும், ஜனங்களுக்கு கொடுக்கணும். நம்மளே தயாரிச்சா 5 ரூபாக்குள்ள முடிக்கலாம். ஆனால் வெளியில 10 ரூபாயிலேருந்து 11 ரூபாய்க்கு தனியார்கிட்டேருந்து வாங்கி கொடுக்குறாங்க. இந்த அநியாயம் இப்படி செய்யறதுக்கு காரணமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்துறையில் 1,55,000 கோடி கடன் வாங்கிட்டு இருக்காங்க, வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும். காரணம் என்ன அப்படின்னா வெளியிலேருந்து அவங்க வந்து விலைக்கு வாங்கி அதை மக்களுக்கு கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. இது தேவையே இல்லை. நீங்கள் இருக்கிற நிர்வாகத்தை ஒழுங்காக நடத்தினாவே நம்ம வெளியில் போய் கடன் வாங்க வேண்டாம். உங்களுக்கும் இந்த மாதிரி யூனிட்டுக்கு இவ்வளோ ரூபான்னு ஏற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் திமுக அரசு வேறு விதத்தில் கடனை செயற்கையாக ஆக்கிட்டு இருக்காங்க இந்த மின்சாரத்துறையை. அதுக்கு தான் நான் இதை வந்து உங்ககிட்ட புரியும்படியா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இப்போ எல்லா தலையிலையும் என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக உங்களுக்கு கடனை ஏற்றுறது ஒரு பக்கம், அதை இல்லாமல் எல்லா இடத்துலையும் வரியை கூட போட்டு அதையும் உங்ககிட்ட இருந்து தான் வசூல் பண்ணுறாங்க. இதுதான் திமுக செய்கிற சாதனை. எதுக்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் அப்படிம்பாங்க. இப்போ நான் வந்து பொதுவான விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டேன். நீங்கள் தான் இனிமே நல்ல முடிவு எடுக்க வேண்டியது ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களுக்கு இருக்கு. அதனால நீங்கள் பார்த்துக்குங்க அந்த திமுகவுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நல்ல முடிவாக நீங்கள் எடுங்க. அப்புறம் இந்த தென்காசி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்ட ஜனங்க கேட்டாங்க, நாங்கள் எல்லாத்துக்கும் வேற ஊருக்கு போக வேண்டியது இருக்கு, தென்காசி மாவட்டத்தை வந்து தனியாக பிரிங்கன்னு. சரி, தனியாக பிரிச்சாச்சு. பிரித்து எத்தனை வருஷம் ஆகுது? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்க தென்காசி மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர் அலுவலகம் கட்டியாச்சு. அதே போல் மாவட்ட கண்காணிப்பாளர், அதாவது எஸ்பி அலுவலகம்னு சொல்லுவோம், அதுவும் கட்டியாச்சு. ஏன் இன்னும் திறக்கலைங்கிறது என்னோட கேள்வி. இப்ப என்ன பண்றாங்க, வாடகை கட்டடத்துல இயங்கிட்டு இருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம்.
வாடகை கட்டடத்தில் ஒரு குடோனை பிடிச்சி வாடகைக்கு அதில் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா துறையும் அங்கே கிடையாது. சில துறைகள் வந்து வெவ்வேறு ஊரில் இங்கேயே சுற்றி வாடகைக்கு எடுத்து அதில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் மீதி துறைகள் இன்னும் இங்கே வந்து சேரலை. அது எல்லாமே திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே செயல்படுது. ஒரு சாதாரண கிராமத்தில் உள்ள ஒரு மனிதர் போய் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறேன் வேலை இருக்குன்ட்டு போவாங்க. அவங்க பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு அங்கே போனால் எல்லா அலுவலகமும் சேர்ந்து இருந்தால்தான் அந்த வர்ற மக்களுக்கு பிரச்சனை இருக்காது. வந்தோமா வேலையை முடிச்சோமா ஊருக்கு போனோமான்னு இருக்கும். அந்த மாதிரி நிலைமை இல்லை. அதை முதல்ல இந்த அரசாங்கம் சரியாக செஞ்சு ஆகணும். இது வந்து ஒரு நல்ல ஆட்சி நடத்துகிறவங்க செய்கிற வேலை இல்லை. மாவட்டம் தனி மாவட்டம் அப்படின்னு பேருக்கு சொல்லிக்கிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை ஏன் இன்னும் திறக்காம இருக்கீங்க? இதனால யாருக்கு கஷ்டம்? உங்களுக்கு. நீங்க சென்னையில் உட்காந்துருக்கீங்க, நீங்கெல்லாம் வந்து மந்திரி கொடி போட்ட கார்ல நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த தென்காசியில் உள்ள மக்கள் படுற அல்லலை நீங்க வந்து பார்க்கல. நான் இன்னைக்கு வந்து இதை சொல்றேன், விரைவா ஒரு மாசத்துக்குள்ள அலுவலகத்தை திறங்க. திறந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அந்த அலுவலகத்திலேயே நீங்க வந்து நடத்தி ஆகணும். ஏன்னா மக்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்காம இருக்கிறதுக்குன்னா ஒரு அரசாங்கத்தோட வேலை. ஆனால் அதை நீங்கள் சரியாக செய்யலைங்கிறதுனால நான் சுட்டி காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் என்னை உருவாக்கிடுறீங்க. அதனால திரும்பவும் சொல்கிறேன், அதே போல் எஸ்பி ஆஃபீஸு அதுவும் அதே கதையாக இருக்குது. அவங்களும் ஒரு வாடகை கட்டடத்தில் இருந்துக்கிட்டு அவங்க நடத்திக்கிட்டு வர்றாங்க. இது ரொம்ப தவறான செயல். அதனால ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு இதெல்லாம் புரியணும். இல்லைன்னா உங்களுக்கு புரியலைன்னாலும் நாங்கள் சொல்கிறோம், அதை செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் மேடைக்கு மேடை, விளம்பரத்துக்கு விளம்பரம், வெற்று அறிவிப்புகள் தான். அந்த அறிவிப்போட எல்லாம் சரியாக போயிடுது. செஞ்சீங்களா செஞ்சிருக்கீங்களான்னு பார்த்தா இல்லை. முதலமைச்சர் 3 முறை, அதாவது 3.5 வருட ஆட்சியில் 3 முறை முதலமைச்சர் வெளிநாடு பயணம் பண்ணிட்டு வந்திருக்காரு. நான் பயணம் பண்றத தப்புன்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் எதுலேயும் வெளிப்படையாக இருக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். அந்த துறை மந்திரி என்ன சொல்றாரு, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர், அதாவது தொழில்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு சட்டசபையில? நாங்க 10 லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்து வந்துட்டோம், 31 லட்சம் பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பை ஏற்படுத்திட்டோங்கிறார். இங்க ஏதாவது கம்பெனிகள்லாம் புதுசா ஏதாவது வந்திருக்கா? வரல. ஏன்னா 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தேன்னு வேற சொல்றாங்க. அந்த மாதிரி கொடுத்ததா எனக்கு தெரியல. இது எல்லாமே சும்மா சட்டசபைக்குள்ள ஒரு பேச்சுக்கு சொல்லணுமேங்கிறதுக்காக ஒரு துறை மந்திரி எந்திரிச்சு நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோங்கிறாரு. அதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் நீங்கள் வந்து வெளியிலேருந்து நீங்கள் வந்து தொழில் நிறுவனத்தை கொண்டு வந்த அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுக்காக வந்து ஃபோர்டு கம்பெனியை நீங்கள் வந்து மூட வச்சு வெளில அனுப்புறீங்க அவங்கள? கிட்டத்தட்ட 50 வயசு 55 வயசு நெருங்குறவங்களாம் இன்னைக்கு வேலையை இழந்து போயிருக்காங்க. சின்ன வயசுல வேலைக்கு சேர்ந்தவங்களும் வேலை இழந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 14,000 பேர் அந்த ஒரு கம்பெனியில வேலை பார்த்தவங்க மெட்ராஸ்ல. இது அம்மா இருந்தப்ப கொண்டுட்டு வந்தது. அவங்க எல்லாரையும் கேட்டை பூட்டி வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்கள பேசி இருக்க வைக்க முடியலை உங்களுக்கு. நீங்கள் வெளிநாட்டில் போய் நான் வந்து அதை கொண்டுட்டு வந்துட்டேன் இதை கொண்டுட்டு வந்துட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து இளைஞர்களுக்காக இதை சொல்கிறேன், எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இல்லாத பேச மாட்டேன், இருக்கிறத தான் சொல்லுவேன், செய்யறத மட்டும்தான் சொல்லுவேன். திமுக காரவங்க மாதிரி வந்து தேர்தல் அறிவிப்புன்னு சொல்லி இவ்வளவு விட்டுட்டு அதெல்லாம் வந்து பேப்பரில் எழுதி கொடுத்தது தண்ணியோட பேப்பரில் போயிட்டு பேப்பர் போயிட்டு தண்ணியில் அப்படின்னு சொல்கிற கதை இல்லை. சொன்னதை ஒழுங்காக செய்யறதுக்கு பார்க்கணும். அதனால் திருத்திக்க பாருங்க. நிறைய வாக்குறுதிகள்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆனால் எதுவுமே நீங்கள் செய்யலை. அதே போல் சட்டம் ஒழுங்கு அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, கொஞ்சம் தள்ளிக்கலாம், அவங்கள அனுப்பிச்சிடுங்க.
இல்ல இல்ல, தெரியுது தெரியுது, வேற வழி இல்ல. ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருதான். வண்டி மூவ் பண்ணுவோம், வண்டி மூவ் பண்ணுமா, வண்டி மூவ் பண்ணு.
கள்ளச்சாராயம் இப்பதான் சமீபத்தில் கள்ளக்குறிச்சிக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரே இடத்துல ஒரு 300-400 குடும்பங்கள் இருக்கு. 66 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்த இடத்த போய் பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கெல்லாம் ஆறுதல் சொல்றதுக்காக போயிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பவுடரு, கள்ளச்சாராயம் பட்ட பகல்ல கோயிலுக வாசல்லையே வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு விற்கிறாங்களாம். கள்ளக்குறிச்சியில் கேட்டிங்கன்னா 100 அடி தூரத்தில் கோர்ட்டு இருக்குது, 200 அடி தூரத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த இடத்துலையே அவ்வளவு விற்றுக்கிட்டு இருக்காங்கங்கிறத அந்த இறந்த குடும்பங்களை போய் நான் விசாரிக்க போன இடத்துல எல்லாரும் கதறி அழுது அந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. காரணம், அங்கே உள்ள பெண்களே சொல்கிறாங்க, இதில் திமுக காரவங்களும் உடந்தையாக இருக்காங்க அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னாங்க. அதையும் நான் வெளிப்படையாக சொல்லிட்டு வந்தேன், ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த நிகழ்ச்சி இப்போ அவங்க இறந்துருக்காங்க. இறந்து ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல 3 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்றாங்க. அதில் ஒருத்தர் இறக்குறாரு. இது மாதிரி தொடர்ந்து வந்து கொள்ளை, கள்ளச்சாராயம் இப்படின்னு போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்க்காம தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா கிராமப்புற சாலைங்க 1,57,000 கிலோமீட்டர் நம்ம தமிழ்நாட்டில் சாலைகள் இருக்கு. அதில் எதையுமே அவங்க செய்யறதில்ல. பேருக்கு 1000 கோடி கொடுத்துருக்கேன், ரோடெல்லாம் போட்டுட்டோங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் போட முடியாது. இதையும் வந்து கிராமப்புறங்களுடைய ரோடுகளை சரி பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த இடம் சுற்றுலா தலமாக இருப்பதால் அதிகமாக வாகனங்கள் போக்குவரத்து நெரிசல் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே சாலை வசதி இல்லாமல் மக்கள் அவதிப்படுறாங்க. அதனால் இங்கே சாலை வசதிகளை சரிவர செஞ்சு கொடுக்கணும். அது மட்டுமல்ல, தென்காசி சுற்றுப்புற சாலை அமைக்கணும்னு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. திமுக காரவங்க எம்எல்ஏ, அதாவது சட்டமன்ற தேர்தலும் போது இங்கே வந்து ஓட்டு கேட்கும்போது, வாக்கு கேட்கும்போது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இதை சுற்று சாலையை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு வருஷம் நாலாவது இன்னும் செஞ்சு கொடுக்கல. அதனால் தயவுசெய்து இதெல்லாம் இந்த மக்களோட கோரிக்கையெல்லாம் நடத்தணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே தென்காசியில் குடிநீர் பிரச்சனை 10 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணியே கொடுக்கறதா சொல்கிறாங்க. சரியான திட்டமிடல் இல்லாமல் இருக்குது. குளங்கள் குட்டைகள்லாம் தூர்வாரப்படாமல் இருக்குது. அதனால தண்ணி கஷ்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிங்கிறதுனால தென்னை, நெல், வாழை இதெல்லாம் நிறைய இங்கே வந்து விவசாயம் தொழில் செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இன்னொரு ஒரு குறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வனவிலங்குனால எங்களுக்கு கிராமப்புறங்களில் பிரச்சனை இருக்குன்னு. அதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். விவசாயம், விசைத்தறி, பீடி தயாரித்தல் பிரதான தொழிலாக இங்கே இருக்குது கிட்டத்தட்ட. அதனால் இங்கே உள்ள மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கணுங்கிறத இந்த அரசாங்கத்துக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் எல்லாரும் நல்லபடியாக நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருக்கா என்னன்னு பாருங்கள். நான் சொன்னது அத்தனையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த திமுக அரசில் யார் உங்கள்கிட்ட வாக்கு கேட்க வந்தாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் வரும்போது திரும்ப இந்த விஷயங்களை கேளுங்க. அதனால் நம்மளுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதேன்னு நம்ம தலைவர் சொல்லியிருக்காங்க. அதுபடி எல்லாரும் நடந்துக்கணும்னு நான் கேட்குறேன். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.